அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 10th Tamil old புத்தகம் இயல் 8 இலக்கணம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இயல் 8ல் பார்த்திங்கன்னா என்னென்ன தலைப்புகள் இருக்குன்றதை பார்த்துடலாம். புறப்பொருள், நிறுத்தற்குறிகள், வினாத்தொடர் அமைக்க, தொடர்களின் வகை காண்க, ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஸோ இதிலிருந்து லைன் பை லைன் கொஷின் டோட்டலாக ஒரு 51 கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஆல்ரெடி எல்லாமே முடிச்சிட்டோம். 6th, 7th, 8th, 9th எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 10th வரைக்கும் கூட நம்ம முடித்து புத்தகமாக கூட வெளியிட்டுட்டோம். ஸோ புக்ஸு வேணும் அப்படின்றவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். புக்ஸு வாங்குறதுக்கான நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தலைப்பு புறப்பொருள். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். வாழ்க்கைக்கு துணை புரியும் கல்வி, செல்வம், புகழ், வீரம், அரசியல் முதலிய பொருள்களை பற்றி கூறுவது எது? ஆன்சர் வந்து புறப்பொருள். வாழ்க்கைக்கு துணை புரியும் கல்வி, செல்வம், புகழ், வீரம், அரசியல் முதலிய பொருட்களை பற்றி கூறுவது வந்து புறப்பொருள். அகப்பொருள் வாழ்வியல் எனில் புறப்பொருள் டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து உலகியல். அகப்பொருள் வாழ்வியல் எனில் புறப்பொருள் வந்து உலகியல். புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணை. புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணை. புறத்திணைகள் வெட்சி முதலாக டேஸ் வகைப்படும். 12 வகைப்படும். புறத்திணைகள் வெட்சி முதலாக 12 வகைப்படும். பகை நாட்டின் மீது போர் தொடங்குவதற்கு முன் அந்நாட்டில் உள்ள ஆண்நிரைகளை கவர்ந்து வர செய்வது. ஆன்சர் வந்து வெட்சி திணை. பகை நாட்டின் மீது போர் தொடங்குவதற்கு முன் அந்நாட்டில் உள்ள ஆண்நிரைகளை கவர்ந்து வர செய்வது வெட்சி திணை. ஆண்நிரைகளை கரந்தை பூவை சூடி சென்று மீட்பது கரந்தை திணை. ஆண்நிரைகளை கரந்தை பூவை சூடி சென்று மீட்பது வந்து கரந்தை திணை. இதை கவர்ந்து வர செய்வது வெட்சி திணை, மீட்பது கரந்தை திணை. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடி போருக்கு செல்வது வஞ்சி திணை. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடி போருக்கு செல்வது வஞ்சி திணை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போரிடல். எதிர்த்து போரிடல் வந்து காஞ்சி திணை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போரிடல் வந்து காஞ்சி திணை. பகையரசனால் முற்றுகையிடப்பட்ட தம் மதிலை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே வெளியே இருக்கும் பகையரசனோடு நொச்சி பூவை சூடி போரிட்டு அம்மதிலை காப்பது. ஆன்சர் வந்து நொச்சி திணை. பகையரசனால் முற்றுகையிடப்பட்ட தம் மதிலை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே வெளியே இருக்கும் பகையரசனோடு நொச்சி பூவை சூடி போரிட்டு அம்மதிலை காப்பது நொச்சி திணை. உளினை பூவை சூடிய தன் வீரர்களுடன் மாற்றரசன் கோட்டைக்குள் புகுந்து மதிலை சுற்றி வளைத்தல் வந்து உளினை திணை. இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. உளினை திணை. உளினை பூவை சூடிய தன் வீரர்களுடன் மாற்றரசன் கோட்டைக்குள் புகுந்து மதிலை சுற்றி வளைத்தல் வந்து உளினை திணை.
பகைவேந்தர் இருவரும் தம் வீரர்களுடன் போரிடுவது எதுனா தும்பை திணை. பகைவேந்தர் இருவரும் தம் வீரர்களுடன் போரிடுவது வந்து தும்பை திணை. வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூவை சூடி மகிழ்வது வாகை திணை. வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூவை சூடி மகிழ்வது வந்து வாகை திணை. பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆண்மகனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆண்மகனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. பாடான் திணை பிரித்தறிதல். பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை. பாடான் திணை வந்து பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை. வெட்சி முதல் பாடான் வரையுள்ள புறத்திணைகளின் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதவற்றையும் கூறுவது பொதுவியல் திணை. வெட்சி முதல் பாடான் வரையுள்ள புறத்திணைகளின் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதவற்றையும் கூறுவது பொதுவியல் திணை. கைக்கிளை என்பது ஒரு தலை காமம். கைக்கிளை என்பது ஒரு தலை காமம். கைக்கிளை எத்தனை வகைப்படும்? கைக்கிளை வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து ஆண்பால் கூற்று, இன்னொன்று வந்து பெண்பால் கூற்று. கைக்கிளை வந்து இரண்டு வகைப்படும், ஆண்பால் கூற்று, பெண்பால் கூற்று. பெருந்திணை என்பது பொருந்தா காமம். பெருந்திணை என்பது பொருந்தா காமம். பெருந்திணை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இது ஆண்பார் கூற்று, பெண்பார் கூற்று. வெட்சி நிறை கவர்தல் மீட்டல் கரந்தையாம் வட்கார்மேற் செல்வது வஞ்சியாம் உட்காது எனும் புறப்பொருள் பற்றிய பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் வந்து புறப்பொருள் வெண்பா மாலை. வெட்சி நிறை கவர்தல் மீட்டல் கரந்தையாம் வட்கார்மேற் செல்வது வஞ்சியாம் உட்காது எனும் புறப்பொருள் பற்றிய பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறப்பொருள் வெண்பா மாலை. பொதுவது தும்பையாம் போர்க்களத்து மிக்கார் செருவென்றது செருவென்றது வாகையாம் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் வந்து புறப்பொருள் வெண்பா மாலை. பொதுவது தும்பையாம் போர்க்களத்து மிக்கார் செருவென்றது வாகையாம் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறப்பொருள் வெண்பா மாலை. புறத்திணை டேஸ் வகைப்படும். புறத்திணை வந்து 12 வகைப்படும். புறத்திணை வந்து 12 வகைப்படும். நிறை கவர்தல் என்பது வந்து வெட்சி. இதில் புக் பேக் கொஷின். நிறை கவர்தல் என்பது வெட்சி. மண்ணாசை கருதி போருக்கு செல்வது வஞ்சித்திணை. மண்ணாசை கருதி போருக்கு செல்வது வஞ்சித்திணை. பாடான் திணை என்பது டேஸ் கூறுவது ஆண்மகனின் ஒழுக்கலாறுகள். பாடான் திணை என்பது ஆண்மகனின் ஒழுக்கலாறுகளை கூறுவது.
ஒருதலை காமம் என்பது கைக்கிளை. ஒருதலை காமம் என்பது கைக்கிளை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோடு எதிர்த்து போரிடுவது டேஸ் ஆகும். காஞ்சி. காஞ்சி திணை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோடு எதிர்த்து போரிடுவது காஞ்சி திணை ஆகும். நெக்ஸ்ட்டு மொழித்திறன் பயிற்சி. அதில் வந்து நிறுத்தக்குறிகள் வந்து பார்க்க போகிறோம். பொருள்களை என்னும் நிலை, விழி, வினையச்சம், மேற்கோள் குறிகளுக்கு முன் ஆதலால், ஆகவே முதலிய சொற்களின் பின் முகவரியில் இறுதி வரி தவிர்த்த பிற இடங்களில் டேஸ் புள்ளி இட வேண்டும். ஆன்சர் வந்து காற்புள்ளி. பொருள்களை என்னும் நிலை, விழி, வினையச்சம், மேற்கோள் குறிகளுக்கு முன் ஆதலால், ஆகவே முதலிய சொற்களின் பின் முகவரியில் இறுதி வரி தவிர்த்த பிற இடங்களில் வந்து காற்புள்ளி இட வேண்டும். காற்புள்ளி எடுத்துக்காட்டு தருக பாருங்க. நிலம், அங்கே ஒரு காற்புள்ளி. நீர், தீ, காற்று, வான் என்பன ஐம்பூதங்கள். இறுதியில் வந்து முற்றுப்புள்ளி வந்துடும். ஸோ காற்புள்ளி எங்கெங்கே வருதுன்னு பார்த்துக்கோங்க. மகனே நான் சொல்வதை கேள். இங்கே வந்து இது வந்து விழி, மகனே அப்படின்றது விழி, அங்கே ஒரு காற்புள்ளி வந்து வருது. ஒரே எழுவாயில் பல தொடர்கள் தொடர்ந்து வருகின்ற இடங்களிலும் ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வருகின்ற இடங்களிலும் டேஸ் புள்ளி இட வேண்டும். ஆன்சர் வந்து அரை புள்ளி. ஆன்சர் வந்து அரை புள்ளி. ஒரே எழுவாயில் பல தொடர்கள் தொடர்ந்து வருகின்ற இடங்களிலும் ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வருகின்ற இடங்களிலும் அரை புள்ளி இட வேண்டும். அதற்கான எடுத்துக்காட்டு பாடல் வரி பாருங்கள். அரை புள்ளி எடுத்துக்காட்டு தருக. சிலப்பதிகாரம், செந்தமிழ் காப்பியம் பாருங்க, முத்தமிழ் காப்பியம், மூவேந்தரை பாடும் காப்பியம். இறுதியில் மட்டும் வராது. சிலப்பதிகாரன்ற இடத்துல இங்கே வந்து ஒரு காற்புள்ளி இருக்குது. செந்தமிழ் காப்பியம், முத்தமிழ் காப்பியம் இந்த இடத்துலலாம் அரை புள்ளி வந்து வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், இளமுருகு என்பானிடம் நிறைய அறிவுண்டு, பொறுமை இல்லை. இங்கே ஒரு அரைப்புள்ளி வந்து வந்திருக்கு. ஒருவர் கூற்றை விளக்குதல், சிறு தலைப்பு, நூற்பகுதி எண் முதலியன விவரங்களை பட்டியல் முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக தரும்போது டேஸ் புள்ளி இடுதல் வேண்டும். முக்கார் புள்ளி. அதாவது ஒருவர் கூற்றை விளக்குதல், சிறு தலைப்பு, நூற்பகுதி எண் முதலியன விவரங்களை பட்டியல் முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக தரும்போது முக்கார் புள்ளி இடுதல் வேண்டும். அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். முப்பால் என்பன வருமாறு. அப்போ இங்கே பாருங்கள், அந்த முக்கார் புள்ளி வந்திருக்கு. அறம், பொருள், இன்பம். மத்திய யு, இங்கே வந்து ஒரு காற்புள்ளி, இந்த இரண்டு எண்களுக்கு இடையே வந்து முக்காற்புள்ளி வந்திருக்கு. பெயர் மணிமேகலை, இங்கே அந்த பெயர்கிட்ட ஒரு முக்காற்புள்ளி வந்து வந்திருக்கு.
சொற்றொடர் இறுதி, முகவரி இறுதி, நாள் இறுதி, சொற்குறுக்கம், பெயர் தலைப்பெழுத்து முதலிய இடங்களில் டேஸ் புள்ளி இடப்படும். ஆன்சர் வந்து முற்றுப்புள்ளி இடப்படும். இந்த முற்றுப்புள்ளிக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். உருவு கண்டு எல்லாமை வேண்டும், இங்கே ஒரு முற்றுப்புள்ளி. இது அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மைதிலி, தகப்பனார் பெயர் ஏ. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அந்த இது ஏ முத்துகிருஷ்ணன், கருப்பனார் கோவில் அருகில், பெரிய கொல்லப்பட்டி, மல்லசமுத்திரம். பின்கோடு இங்கே வந்து நாமக்கல் மாவட்டம். இங்கே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வருது. அதே மாதிரி இந்த நாள் வரும்போது அந்த புள்ளி வரும். இந்த பெயர் சொற்குறுக்கம் அந்த இடத்துல வந்து வருது. அதே மாதிரி பெயர் தலைப்பெழுத்து அந்த இன்ஷியல் போடும்போது அந்த எழுத்து வரும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. முற்றுப்புள்ளி மேக்ஸிமம் எல்லாருக்கும் நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ணுறது அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு வினா தொடர் முற்று தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருப்பின் இறுதியில் டேஸ் குறி இடுதல் வேண்டும். ஆன்சர் வந்து வினா குறி. ஒரு வினா தொடர் முற்று தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருப்பின் இறுதியில் டேஸ் குறி இடுதல் வேண்டும். வினா குறி இடுதல் வேண்டும். வினா குறி எடுத்துக்காட்டு தருக. அங்கே படிப்பவர் யார்? நீ வருவாயா? வினாக்குறிக்கான எடுத்துக்காட்டு. இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம நிறைய யூஸ் பண்ணியிருப்போம், அதனால் ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வியப்பு, அவலம், வாழ்த்து, வரவேற்றல், வைதல் ஆகிய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் தொடர்களின் பின் டேஸ் குறி இடுதல் வேண்டும். ஆன்சர் வந்து உணர்ச்சி குறி. வியப்பு, அவலம், வாழ்த்து, வரவேற்றல், வைதல் ஆகிய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் தொடர்களின் பின் டேஸ் குறியிடுதல் வேண்டும். உணர்ச்சி குறியிடுதல் வேண்டும். உணர்ச்சி குறி எடுத்துக்காட்டு தருக. என்னே இதன் பெருமை, இங்கே ஒரு உணர்ச்சி குறி. பாம்பு பாம்பு, வருக வருக, வாழ்க வாழ்க. ஸோ உணர்ச்சி குறிக்கான எடுத்துக்காட்டு. தற்சுட்டின் கண்ணும் பிறர் கூற்றாக வரும் இடத்தும் கட்டுரை பெயரும் நூற்பெயர் வருமிடத்தும் டேஸ் குறி வரும். ஒற்றை மேற்கோள் குறி. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. தற்சுட்டின் கண்ணும் பிறர் கூற்றாக வரும் இடத்தும் கட்டுரை பெயரும் நூற்பெயரும் வரும் இடத்தும் ஒற்றை மேற்கோள் குறி வரும். அதற்கான எடுத்துக்காட்டு வந்து பாருங்கள். ஏ என்று சொன்னான், அந்த இடத்துல ஏ அப்படின்றதுக்கு அந்த ஒற்றை மேற்கோள் குறி வந்திருக்கு. செய்யும் என்பது பெயரெச்ச வாய்ப்பாடுகளுள் ஒன்று. இப்போ அந்த செய்யும் அப்படின்றது ஒற்றை மேற்கோள் குறி வந்திருக்கு. இனரெறி தோய்வண்ண இன்னா செய்பவர். அப்போ இனரெறி தோய்வண்ண அதுக்கு வந்து ஒற்றை மேற்கோள் குறி வந்திருக்கு. கம்பர் கம்பராமாயணம் எனும் காவியம் படைத்தார். ஸோ இந்த மாதிரி நூற்பெயர் ஒரு இடத்துலையும் ஒற்றை மேற்கோள் குறி வந்து வந்திருக்கு.
நெக்ஸ்ட் 42, நேர்கூற்று தொடர்களிலும் மேற்கோள் தொடர்களிலும் டேஸ் மேற்கோள் குறி இடப்படும். இரட்டை மேற்கோள் குறி இடப்படும். நேர்கூற்று தொடர்களிலும் மேற்கோள் தொடர்களிலும் இரட்டை மேற்கோள் குறி இடப்படும். அதற்கான எடுத்துக்காட்டு வந்து பாருங்கள். ராமன் நாளை வருகிறேன் என்றான். இப்போ நாளை வருகிறேன் என்றான் அப்படின்றது இரட்டை மேற்கோள் குறி வந்து வந்திருக்கு. அதாவது நேர்கூற்று தொடர். ஒழுக்கமுடைமை குடிமை என்றார் திருவள்ளுவர். இது வந்து அந்த மேற்கோள் தொடர், அதில் வந்து இரட்டை மேற்கோள் குறி வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்கள், சீர்மோனையை எடுத்து எழுதுக. மோனை அப்படின்னா முதலெழுத்து ஒன்றி வருவது மோனை. இந்த இடத்துல மா வந்திருக்கு, இங்கே வந்து மா வந்திருக்கு. ஸோ மன்ற மலரடி, இது வந்து சீர் மோனை. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எதுகை தான். அடி எதுகையை எடுத்து எழுதுக. சீர் எதுகை அப்படின்னு இருக்குது, அடி எதுகை அப்படின்னு இருக்குது. இப்போ சீர் எதுகைனா முதல்ல வரக்கூடிய லைன்லேயே நம்ம வந்து பார்த்துக்கலாம், அதுதான் சீர் எதுகை. அடி எதுகைனா முதல்ல இருக்கக்கூடிய லைனும் அடுத்த இரண்டாவது லைன்லேயும் வந்து பார்க்கணும், அதுதான் அடி எதுகை. பாருங்கள், நீண்ட வாழ்நிலம் புழைத்திட கிடந்திடல் நிமிர்ந்து கூண்ட கால்மடி திருவிழி கனல்கள் கொப்பளிப்ப. இப்போ நீண்ட இது முதல் லைன், கூண்ட இது இரண்டாவது லைன். அதில் இரண்டாவது எழுத்து எதுகைனாவே இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது, அதில் இன்னு, இதில் இன்னு. ஸோ இதான் வந்து அடியெதுகை. ஸோ நெக்ஸ்ட்டு வினா தொடர் அமைக்க. காந்தியடிகள் பல கோடி மக்களின் பட்டினியை போக்கும் வாழ்வாதாரம் கதர் என்று கருதினார். இதற்கு ஏற்ற வினா பார்த்தீங்கன்னா, பல கோடி மக்களின் பட்டினியை போக்கும் வாழ்வாதாரம் கதர் என்று கருதியவர் யார்? பல கோடி மக்களின் பட்டினியை போக்கும் வாழ்வாதாரம் கதர் என்று கருதியவர் வந்து யார்? நெக்ஸ்ட் 47, இளைஞர்களின் உள்ளத்தில் நாட்டுப்பற்றும் மொழி பற்றும் தெய்வப்பற்றும் வளரும் வகையில் கல்வி அமைதல் வேண்டும். ஸோ இதற்கு ஏற்ற வினா வந்து கல்வி எவ்வாறு அமைதல் வேண்டும்? இளைஞர்களின் உள்ளத்தில் நாட்டுப்பற்றும் மொழி பற்றும் தெய்வப்பற்றும் வளரும் வகையில் கல்வி அமைதல் வேண்டும். அதற்கு ஏற்ற வினா வந்து கல்வி எவ்வாறு அமைதல் வேண்டும். நெக்ஸ்ட் வந்து தொடர்களின் வகை காண்க. காந்தியடிகள் ஹரிச்சந்திர நாடகத்தை ஒரு முறை பார்த்தார். இது வந்து ஒரு செய்தி தொடர். காந்தியடிகள் ஹரிச்சந்திர நாடகத்தை ஒரு முறை பார்த்தார் என்பது செய்தி தொடர். இப்படி செய்வது ஏய்த்து பிழைக்கும் செயலல்லவா? இது வந்து வினாத்தொடர். இப்படி செய்வது ஏய்த்து பிழைக்கும் செயலல்லவா? இது வந்து வினாத்தொடர். நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒரு இளம்பெண் நூலொன்றை விரும்பி படித்து கொண்டிருந்தார்கள்.
ஸோ இதற்கு சரியான விடை பார்த்திங்கன்னா ஒரு இளம்பெண் நூல் ஒன்றை விரும்பி படித்து கொண்டிருந்தார். கொண்டிருந்தார் என்பது சரியானது, கொண்டிருந்தார்கள் என்பது தவறு. மனிதனின் நோக்கம் உயர்ந்ததாகவும் தூய்மையானதாகவும் இருந்தால் மட்டும் போதா. அதற்கு சரியானது பாருங்கள், மனிதனின் நோக்கம் உயர்ந்ததாகவும் தூய்மையானதாகவும் இருந்தால் மட்டும் போதாது. ஸோ போதாது என்பது சரி. ஸோ இதோட 10th standard இயல் 8 வந்து முடிஞ்சுது. இன்னும் இயல் 9 இருக்குது, 10 வந்து இருக்குது. ரெண்டு வீடியோ வந்து கொடுத்துடலாம். Thank you.